மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இறையேசுவில் பிரியமானவர்களே, மரியன்னையின் அன்பு பக்தர்களே, மரியன்னையின் மன்றாட்டு மாலையில் உள்ள பல்வேறு தலைப்புகளை பற்றி தியானித்து வருகிறோம். அந்த வரிசையில் வியப்புக்குரிய அன்னையே என்ற தலைப்பில் உங்களோடு நான் தியானிக்க ஆசைப்படுகிறேன். தொடக்க நூல் ஒன்றாவது அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று முடிய உள்ள இறைவசனத்தில் இறைவன் இந்த உலகை படைப்பதை நாம் பார்க்க முடிகிறது. கடவுள் இந்த உலகை படைக்கும் பொழுது மண்ணையும் விண்ணையும் காற்றையும் கடலையும் மலையையும் இடத்தையும் பறவைகளையும் உயிரினங்களையும் மரங்களையும் செடி கொடிகளையும் என அனைத்தையும் படைத்தார். இவை அனைத்துமே ஒரு வியப்புக்கு நம்மை உள்ளாக்குகிறது. இந்த வியப்புக்கெல்லாம் முத்தாய்ப்பாக மனிதனை படைத்து அந்த மனிதனை தன்னுடைய சாயலிலும் உருவிலும் படைத்தார். அப்படிப்பட்ட இந்த உலகு நம்மை வியப்புக்குள்ளாக்குகிறது. மண்ணுலகில் பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் ஜென்ம பாவத்தோடு பிறக்கின்றது. ஆனால் மரியன்னை அவ்வாறு பிறக்கவில்லை. மரியன்னை ஜென்ம பாவம், கர்ம பாவம் என எந்த பாவமும் அண்டாமல் அவர் கன்னிமை குன்றாமல் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கன்னித்தாயாகவே இருந்தார் என்று கூறினால் அது மிகையாகாது. அப்படிப்பட்டவர்தாம் நம் அன்னை மரியாள். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில் பல்வேறு அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர் தன்னுடைய வாழ்வில் கண்டிருக்கிறார். அன்னை மரியாள் பல்வேறு துன்பங்களையும் இறைவனுடைய துணையோடு எதிர்கொண்டு அதிலும் வெற்றி கண்டிருக்கிறார். அன்னை மரியாளுடைய அனுபவங்களை நம்முடைய வாழ்வில் பார்க்கும் பொழுது நம்முடைய அனுபவங்கள் மிகச் சிறியதாகவே இருக்கும். அப்படிப்பட்ட எல்லா விதமான நிகழ்வுகளையும் தன்னுடைய இதயத்தில் நிறுத்தி ஆராய்ந்து சிந்தித்து தன்னுடைய வாழ்வையே இறைவனுக்காக அர்ப்பணித்தவர் அன்னை மரியாள். அந்த அன்னை மரியாளுக்கு இறைவன் அளப்பெரிய ஒரு மிகப்பெரிய இடத்தை இந்த திரு அவையில் கொடுத்திருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. ஆம், இறையேசுவில் பிரியமானவர்களே, அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்வில் மட்டுமல்ல மற்றவருடைய வாழ்க்கையிலும் இறைவனுடைய அந்த அருளையும் ஆசீரையும் தந்து நம் அனைவரையுமே வியப்புக்கு உள்ளாக்குகிறார் நம் அன்னை மரியாள். எனவே அன்னை மரியாளைப் போல நாமும் இறைவனுக்கு நம்மையே அர்ப்பணிப்போம். அதன் மூலம் இறைவன் நம்மையும் வியப்புக்குள்ளாக்குவார். வியப்புக்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அடுத்த பதிவில் நல்ல ஆலோசனை மாதாவே என்ற தலைப்பில் நாம் தியானிப்போம்.